ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்று யாரெல்லாம் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். ஸோ உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது என்னென்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்று யாரெல்லாம் நினைக்கிறீங்க? ஸோ ஆப்ஷன் ஏ ஆம், ஆப்ஷன் பி இல்லை, ஆப்ஷன் 3 சி தமிழ்நாட்டின் எதிர்காலம். ஸோ உங்களுடைய கருத்தை இதில் பதிவு பண்ணலாம்.
ஸோ உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணலாம். அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்று யாரெல்லாம் நினைக்கிறீங்க? ஸோ ஆப்ஷன் ஏ ஆம், ஆப்ஷன் பி இல்லை, ஆப்ஷன் சி தமிழ்நாட்டின் எதிர்காலம். ஸோ உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். அதாவது என்னென்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்று யாரெல்லாம் நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் பதிவு பண்ணலாம். ஸோ ஆப்ஷன் ஏ ஆம். உங்களோட கருத்தை நீங்கள் பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குற வீடியோக்கு லைக் பண்ணுறங்க. உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குற வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறங்க. உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.
ஸோ உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குறோம், வீடியோக்கு லைக் பண்ணுறேங்க. அதாவது என்னென்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய பொக்கிஷம் என்று யாரெல்லாம் நினைக்கிறீங்க? வீடியோக்கு லைக் பண்ணுறேங்க. வீடியோ பார்க்குற வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். ஸோ உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம் மக்களே. அதாவது என்னென்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த பொக்கிஷம் என்று யாரெல்லாம் நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற வீடியோக்கு லைக் பண்ணுறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
செல்வராஜஸ் அபிலேஷ் நோ சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட கருத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். ஸோ வீடியோ பார்க்குற வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். அதாவது என்னென்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் யாரெல்லாம் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு லைக் பண்ணுறேங்க.